சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள அருள்மிகு பாம்பன் சுவாமிகள் திருக்கோவில் வளாகத்தில் திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் இசை அமைப்பாளர் பிரபாகர் இசையமைத்து பாடிய முருகா முருகா நின்னடி ஞான திருப்பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாடலை வெளியிட அதன் ஒளித்தகடை மாற்றுத்திறனாளிகள் துறை செயலாளர் மதுமதி IAS மற்றும் முன்னாள் வேலூர் மாவட்ட ஆட்சியர் ராஜேந்திரன் IAS ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வின் போது மாநில குற்றப்பிரிவு ஆவண காப்பகத்தின் IG Jayashree, Hindu சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ரேணுகா, தமிழ்நாடு மாநில வள்ளலார் பேரவை நாகர்கோவில் தலைவர் சுவாமி பந்த்மித்ரா, பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அமைச்சர் சேகர்பாபு மேடையில் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அழைப்பில் ஒரு கட்டை மீதப்படுத்திய விழா குழுவினர்களே, ஒரு கட்டை மிச்சப்படுத்தி அருள்மிகு பாம்பன் சாமி திருக்கோயிலே இப்படி ஒரு இனிமையான நிகழ்வு. எனக்கு முன்னால் பேசிய அன்பர் பல்வேறு வகையில் புகழாரங்களை எங்களுக்கு சூட்டிக் கொண்டிருந்தார். இந்த புகழுக்கெல்லாம் சொந்தக்காரர், எல்லா புகழும் இறைவனுக்கே என்பது போல் இந்த ஒட்டுமொத்த புகழுக்கும் சொந்தக்காரர், எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லப்படுகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்றால் அது மிகையாகாது. எந்த ஒரு பணியாக இருந்தாலும் எங்களை போன்றவர்கள் தொண்டரடி பொடி ஆழ்வார்கள்தான். தலைமை அதற்கு அனுமதி அளித்தால்தான், தலைமை அதற்கு முழு வழிகாட்டுதல்கள் அளித்தால்தான், தலைமை அதற்கு பாதை வகுத்து தந்தால்தான் இப்படிப்பட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகள் அரங்கேறும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் இப்படிப்பட்ட நற்பணிகளுக்கு முழு மனதோடு அனுமதி அளித்து தமிழகத்தை ஒரு ஆன்மீக பூமியாக வளர்த்து வருகின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களை இந்த தருணத்தில், இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு சேர்ப்பது போல் தமிழ்கடவுள் முருகனுக்கு இந்த ஆட்சியில் சிறப்பு சேர்த்தது போல் எந்த காலகட்டங்களிலும் சிறப்பு சேர்க்கப்படவில்லை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், முத்தமிழ் முருகர் கடவுளுக்கு முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்திற்கு இந்த ஆட்சியில்தான் குடமுழுக்கு நடந்தேறியிருக்கின்றது. படை வீடுகளில் ஒன்றான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சிம்மன் திருக்கோயிலுக்கு இந்த ஆட்சி காலத்தில்தான் குடமுழுக்கு நடந்தேறியிருக்கின்றது.
அனைவரும் வியக்கின்ற வண்ணம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், அசம்பாவிதம் ஏற்படும் என்று ஆருடம் கணித்தவருடைய ஆருடத்தை பொய்யாக்கி திருச்செந்தூர் என் அப்பன் தண்டாயுதபாணி முருகனுக்கு சிறப்புமிகு ஒரு குடமுழுக்கை நடத்தி காட்டிய ஆட்சியும் இந்த ஆட்சிதான். நீதியரசர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நான் பெருமிதத்தோடு சொல்லிக் கொள்வேன், வட மாநிலங்களில்தான் 200 கோடி 100 கோடி 300 கோடியில் திருப்பணி என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தமிழகத்தில் முதல் முதலாக 400 கோடியில் தனியார் பங்களிப்போடு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடந்தேறி இருக்கின்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் என் அப்பன் திருச்செந்தூர் முருகர் திருக்கோயிலுக்கு நிறைவேற்றியதுதான். உலக அளவிய புகழ்பெற்ற தமிழ்க்கடவுள் முருகனுக்கு அனைத்துலக முத்தமிழ் முருகர் மாநாடு. இந்த மாநாட்டை நாங்கள் முதலில் திட்டமிட்ட போது ஒரு நாள் தான் பிடிக்கும் என்று கருதினோம். ஆனால் 2 நாட்கள் தொடர்ந்து 2 நாட்கள் முடிவுற்ற பிறகு முருகனுடைய அருமை பெருமைகளை தற்போது நவீன தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கிற 3Dயின் வாயிலாக மீண்டும் 5 நாட்கள் தொடர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஒரு நாள் மாநாடு என்பது திட்டமிட்டு 7 நாட்கள் ஒரு நாட்டிலே ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்றால் அந்த மாநாட்டிற்கு அனைத்து வடிவங்களிலும் வடிவம் கொடுத்த ஒரு ஆட்சி இருப்பதால் தான் இப்படி தொடர் நடவடிக்கையாக நாட்கள் நீளுகிறது. நாட்கள் மாத்திரம் நீளவில்லை. அந்த முருகர் மாநாட்டிலே கலந்து கொண்ட மக்களுடைய எண்ணிக்கையை கணக்கிட்டு பார்த்தால் 7 லட்சம் பேர் அந்த முருகன் மாநாட்டிலே பங்கேற்றார்கள். சென்னை மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, ஒன்றியத்திலே இருக்கின்ற இந்தியாவிலே அனைத்து மாநிலங்களே இருக்கின்ற முருக பக்தர்கள் மட்டுமல்ல, 27 மேலை நாடுகளை சேர்ந்த முருகர் பக்தர்களும் பங்கேற்று சிறப்பித்தார்கள் என்றால் அதற்கு இந்த ஆட்சி அனைத்து வகையிலும் ஒரு அமைதியான சூழலை உருவாக்கியிருப்பதால் தான் இப்படிப்பட்ட ஆன்மீக பணிகள் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. இதோ நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தளத்தில் கூட பல்வேறு வம்பு வழக்குகள் பல்வேறு வகையில் இந்த முருகனுக்கு சுமார் 38 ஆண்டுகள் இந்த முருகனுக்கு நடைபெற வேண்டிய திருப்பணிகள் தடைபட்டிருந்தது. நீண்ட நெடிய நீதிமன்றத்தின் போராட்டத்திற்கு பிறகு இந்த பாம்பன் சுவாமிக்கு குடமுழுக்கு நடைபெற்றதென்றால் அதற்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சிதான் காரணம். ஆகவே இன்றைக்கு ஒரு ரம்மியமான சூழ்நிலை, அழகுற ஜொலிக்கின்ற மண்டபங்கள், என் அப்பன் முருகனுடைய பார்த்தாலே அருள் கிட்டும் அந்த வகையில் மயிலின் மீது குழந்தை பாலகனாக இருக்கின்ற முருகனுடைய தோற்றம், அதை வடிவமைத்த குமாரசாமி அன்பிற்கினிய வாழ்ந்த நம்மோடு இந்த யுகத்தில் வாழ்ந்த சுவாமிகளுடைய அந்த உருவம், இப்படி ஒரு அழகுற தோற்றம். இந்த மண்ணில் உட்கார்ந்தாலே போதும், ஒரு 5 நிமிடம் முருகனை நினைத்தாலே போதும், நினைக்கின்ற காரியங்கள் நிறைவேறுகின்ற அளவிற்கு இந்த மண் ஒரு வைப்ரேஷன் நிறைந்த மண்ணாக இருக்கின்றது. மயூர வாகனத்திற்கு ஏற்ற மண் இந்த மண் என்பதால் இங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சி ஒரு சிறப்புக்குரிய நிகழ்ச்சி.
இங்கே ஒரு இசைத்தட்டை வெளியிட்டீர்கள். முதல் முதல் அந்த இசைத்தட்டை கேட்கின்றோம். பரவசம் ஊட்டுகிறது, தாளம் போட வைக்கின்றது. அழகையான அருமையான முருகன் வரிகள், அந்த பாடலுக்கேற்ப நடனம், அந்த பாடலுக்கேற்ப சிறுவர் சிறுமியர், முருகன் தோற்றத்திலேயே காட்சியளித்தது. என் அப்பன் முருகன் கண்முன்னே தோன்றியது போல் ஒரு உணர்வு. இப்படிப்பட்ட நல்லவைகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டில் அன்பிற்கினிய நம்முடைய வாழும் வள்ளலார் வடசென்னைக்கு சொந்தக்காரர், அவருக்கு ஒரு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வருடைய எண்ணம். அதற்காகத்தான் வள்ளலார் மையம் உலக அளவிலே பிரசித்தி பெற்ற ஒரு மையமாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டபடி 100 கோடி ரூபாய் செலவில், அது துறையினுடைய பணம் அல்ல, முழுக்க முழுக்க அரசு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த உலக அளவிலே ஒரு சர்வதேச மையத்தை வள்ளலாரின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற பணிகளை தொடங்கி இருக்கின்றோம். நீதி அரசலை வைத்து சொல்லுகின்றோம். பணிகள் பல எடுத்திருக்கின்றோம். பல பணிகள் பக்தர்களுடைய நலனுக்காக, பக்தர்களுடைய தேவைக்காக. ஆன்மீகம் செழித்தால்தான் ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். ஆன்மீகம் செழித்தால்தான் ஒரு நாட்டில் மனிதனை மனிதன் மதிக்கின்ற அந்த சூழல் உருவாகும். ஆன்மீகம் செழித்தால்தான் கருணை இதயத்திலே சுரக்கும். ஆன்மீகம் செழித்தால்தான் பொருளாதாரம் வலிவடையும். ஆன்மீகம் செழித்தால்தான் கல்வி சிறந்த நாடாக இந்த நாடு திகழும் என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் முட்டுக்கட்டை இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. தடைகள் பல உண்டென்றாலும் அதை தகர்த்தெறிகின்ற தோள்கள் நம் முருகனுக்கு உண்டு என்று சமர்ப்பித்து அனைத்து நிலையிலேயும் முருகன் புகழ், ஆன்மீக புகழ், எவர் எவர் எந்தெந்த மதத்தை விரும்புகிறார்களோ அந்தந்த மதத்தவருடைய வழிபாட்டிற்கு உற்ற துணையாக இந்த ஆட்சி இருக்கும் என்பதை தெரிவித்து ஆன்மீக செம்மல் அருமையண்ணன் ராஜேந்திரன் அவருடைய பணி தொடர வேண்டும். அந்த பணியிலே எங்களையும் இணைத்து.